Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை மாதம் கடக ராசிக்கு என்ன பலன்கிறத பார்ப்போம். கடகத்துக்கு பாருங்கள், 8ல் செவ்வாய் சனி, சகோதர வகை, மண், மனை, கட்டிடம், வீடு வகை, இது மாதிரி சிரமங்கள் கூடுதலான சிரமம் ஏற்படுத்துங்க. 21/4 வரைக்கும் தாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், கடகத்துக்கு 9 10 கிரகங்கள், 9ஆம் இடம் 10ஆம் இடத்துல கிரகங்கள் நல்ல இடத்துக்கு வருதுங்க. அதை விட 1/5/2024 கடகராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு வர்றார். இப்போ ஒரு வருஷமாக படாத பாடுபடுத்துதுங்க கடகராசிக்காரங்களை. அஷ்டம சனியா இல்லைங்களா? தசாபுத்தி அனுகூலமாக உள்ளவர்களுக்கெல்லாம் வீடு கட்டுவாங்க, அது பண்ணுவாங்க, அங்கே இங்கே பிரட்டி கிரட்டி எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு வர்றாங்க. மனத்தளவில் ஒரு பய உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும், சங்கடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், இதெல்லாம் நடக்கும். ஆனால் தசாபுத்தி அனுகூலமாக உள்ளவங்களுக்கு கூட அது நடக்குங்க. இருந்தாலும் காரியம் நடந்துக்கிட்டே இருக்கும், பணத்தட்டுப்பாடு வராது. இப்போ பாருங்கள், தசாபுத்தி சரியில்லாதவங்களாக இருந்தாலும் கூட இப்போ வந்து லாபத்தில் குரு வந்துட்டார். அஷ்டம சனியின் வேகம் குறைந்து விட்டது. ஏன்னா லாபத்தில் நான் எந்த கிரகம் வந்தாலும் நன்மையை செய்யும். இப்போ கடகராசிக்கு லாபத்தில் வந்து நேராக 5ஆம் பார்வையாக 3ல் இருக்குது, 3ஆம் இடத்தை பார்க்குறார். 3ஆம் இடத்தை பார்த்தா நமக்கு தைரியம் வருது, வீரியம் வருது, முயற்சி வெற்றி ஆகுது, நமக்கு பயம் தெளியுதுங்க. ஆகையினால் இந்த அஷ்டம சனி நடக்குதான்னு கூட கேட்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிடுவார் இந்த 11ல் வரக்கூடிய குரு. அடுத்தபடியாக பாருங்கள், 5ஆம் இடத்தை பார்க்குறார். தெய்வீக சுற்றுலா கிடைக்குங்க, நல்ல புத்திக்கு நடக்கும், புத்தி தெளியும். தேவையில்லாமல் கடனை வாங்கி அதை இதை ஆடம்பரம் பண்ணின செலவெல்லாம் இப்போ நினச்சி வருந்தி அதெல்லாம் எப்படி செட் பண்ணணுங்கிற மாதிரியான நல்ல புத்தி, நல்ல செயல், புத்திர வகையில் கல்யாணம், திருமணம், புத்திர வகையில் வந்து உங்களுக்கு காது குத்து, இந்த மாதிரி சுபகாரியங்கள் அனைத்தும் புத்திர வகையில் நடக்குங்க. படிப்பு செலவு, நல்ல படிப்பு கிடைக்கும், வெளிநாடு போகிறதுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அது மாதிரி புத்திர வகையில் கிடைக்குதுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், 9ஆம் பார்வையாக லாபத்தில் இருக்கிற குரு ஏழாம் இடத்தை பார்க்குறார். திடீர் திருமணம் கடகராசிக்காரவங்களுக்கு ஏற்படும். ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரே தனது 9ஆம் பார்வையாக. ஆகையினால் சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள், தொழில், உத்தியோகம், வெளிநாடு போகிறது, இது அனைத்தும் கடகராசிக்கு அஷ்டம சனி நடந்தாலும் இந்த ஒரு வருட காலம் கடகராசிக்கு யோகமான மாதங்க இது. இப்போ போய் உங்களுக்கு சூரியன் வேறு உச்சத்தில் இருக்கிறாரு. இந்த சித்திரை மாதமே அவங்களுக்கு ஒரு யோகமான மாதங்க. அங்கே குரு இருக்கிறாரு. 1/5க்கு தான் லாபத்துக்கு வர்றாரு. 10ல் குருவும் சூரியனும் இருந்தாலும் சிறப்பை கொடுக்குங்க. தைரியம் வந்துடும். தொழில் உத்தியோகம், நான் வெளியே விருப்பமான இடத்துக்கு நமக்கு உத்தியோகம் மாற்றங்கள் கிடைக்கும். தனிமையில் 10ல் குரு இருந்து படாத பாடு படுத்திட்டார் இந்த கடந்த ஒரு வருஷமாக. இப்போ 11க்கு வந்து அனைத்திலும் வெற்றியை கொடுக்க போகிறார். அஷ்டம சனி நடந்தாலும் நமக்கு பல நன்மைகளை செய்ய போகிறார். இந்த கடன் நோய் எல்லாம் தீர்ந்துடுங்க. அப்படி ஒரு யோகம் கடகராசிக்கு கிடைக்க போகுதுங்க. அதனால் 1/5 ஒரு வருஷம் இருக்கிறார். 1/5/2025 வரைக்கும் இருக்கிறார் குரு. 2026 மார்ச்சுக்கு நவுந்துருவார் சனியும். அங்கிட்டு ஒரு வருஷம் இருக்கிறாருங்க. இருந்தாலும் இந்த 11ல் குரு ஏற்கனவே பட்டுட்டோம்ல, இப்போ சுதாரிச்சுக்கோ. இந்த 11ல் வந்த குருனால் நமக்கு எல்லாம் ஓர்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு நல்ல புத்தியை வேறு கொடுக்குறாரே. ஆகையினால் இந்த குரு பயிற்சி கடகராசிக்கு அதிகமான நன்மைகள் செய்ய போகிறாரு. அதுக்கு சித்திரை மாதம் சூரியன் உச்சத்தில் இருக்கிறார் கர்ப்பஸ்தானத்தில். அதுக்கு அபரிதமான ஃபவுண்டேஷன் போட்டுருவார். அடுத்தபடியாக பாருங்கள், இந்த மாதத்தில் 14ஆம் தேதி டென்ஷனுங்க. அன்றைக்கி சங்கடம் வரும், கோபம் வரும். இதெல்லாம் அடக்கி வாசிங்க. தெய்வ சிந்தனையோடு அந்த நாளை தள்ளுங்க. 19ஆம் தேதியும் டென்ஷன் தான். 20, 21, 22 கவனமாக பேசணுங்க. ரொம்ப நிதானம். கோபத்தில் என்ன பேசுகிறோங்கிறது தெரியாமல் பேசிடுவோம். கடகராசிக்கு பேச்சினால தாங்க கஷ்டம் வர்றது. காரணம் என்னென்னா, கடகராசிக்கு வாக்குஸ்தானம் சூரியன். நெருப்பு மாதிரி பேசிடுவாங்க. என்ன பேசுனீங்கன்னு கேட்டால் அவங்களுக்கே தெரியாது. அதனால் பல கஷ்ட நஷ்டங்களை அனுபவிப்பாங்க. அது அவங்களுக்கே தெரியாது, இயல்பு. அதுக்கு தான் நிதானமாக என்ன பேசுகிறோன்னு யோஜனை பண்ணி பேசணும். அது வராது. அந்த மாதிரி ஒரு பேர் வாங்கிடுவாங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா வாக்கு தனம் குடும்பஸ்தானத்துக்குரிய சூரியன் இல்லைங்களா, நெருப்பை கக்கிடுவாங்க. நல்லவங்க தான், கூலிங்கானவங்க தான். சந்திரனில் கிடைக்கிறத பாருங்கள். பொதுவாக கடகராசிக்காரவங்களுக்கு பாருங்கள், அவங்க ஊழ்வினை சரியில்லாமல் ரொம்ப சிரமப்படுறவங்களாக இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு சொந்த வீடு கிடச்சிரும், ஒரு குடிசை வீடாவது கிடைக்கும். அப்போ அவங்கவுங்க செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல வீடு கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அது வந்து கடக, ஏன்னா காலப்புருஷ தத்துவத்துக்கு 4ஆம் இடத்துக்கு உள்ளவர் இல்லைங்களா? சொந்த 4ஆம் இடம் சொத்து சுகம் வீடு வாசல் உள்ளவரா. அப்போ சந்திரன் அங்கே ஆட்சி பெறாரு பாருங்க. அப்போ கடகராசிக்காரவங்களுக்கு என்ன எது கிரகங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு பிறக்கும்போதே வீடு கிடச்சிரும். இல்லைன்னா அவங்க காலத்தில் நிச்சயமாக வீடு கட்டி கிரக பிரவேசம் நிச்சயமாக பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி கடகராசிக்கு ஒரு யோகம் இருக்குங்க. வாய் தான் சரி இருக்காது, திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த வாக்கை பயன்படுத்திடுவாங்க. அதை கொஞ்சம் அடக்குங்க, தெய்வ சிந்தனையோடு அதை கழிங்க. இப்போ கடகராசிக்கு ஒரு அபரிதமான யோகம் 11ல் வரக்கூடிய குரு செய்ய போகிறாரு, நல்ல புத்தியை கொடுக்க போகிறாரு, தெய்வ அருள் கிடைக்க போகுது. அதனால் இந்த அஷ்டம சனியை ஜாக்கிரதையாக உங்கள் நடந்தாலும் இந்த 11ல் வரக்கூடிய குருவை உங்கள் புத்திசாலித்தனத்தால் அதை பயன்படுத்தி எல்லோர்ட்டும் நல்ல பேர் வாங்கி கோபத்தை குறைச்சி வாங்கின கடனெல்லாம் முயற்சி பண்ணி கட்டி அடைச்சி மீண்டும் நல்ல இயல்பான வாழ்க்கை, இயல்பான ஒரு நிலைக்கு வரக்கூடிய யோகத்தை இந்த 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு செய்து கொடுப்பாருங்க. கடகராசிக்கு அப்படி ஒரு யோகங்க. ஆகையினால் இந்த வருஷம் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், 23, 24, 25 இதில் கட்டிடம் தந்த வகையில் டென்ஷன் வரும். அடுத்தபடியாக 26ஆம் தேதி, 27ஆம் தேதி, 28ஆம் தேதி சுற்றுலா, மகிழ்ச்சி, புத்திர வகையில் டென்ஷனும் இருக்குங்க. இதெல்லாம் இருந்துட்டு போகுதுங்க. என்ன இருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கை வசந்தம் 1/5லேருந்துன்னு சொல்லியிருக்கேன். ஆகையினால் நிதானமாக யாரையும் காயப்படுத்தாமல் நடந்துக்கங்க. அந்த மாதிரி நமக்கு நடக்கும் இந்த 11ல் வந்திருக்க குரு. அடுத்தபடியாக பாருங்கள், 29 டென்ஷன் கூடுதலாக இருக்கும். அன்றைக்கி அதிக தெய்வ சிந்தனையோடு அந்த நாளை தள்ளுங்க. அடுத்தது பாருங்கள், 30ஆம் தேதி, 1ஆம் தேதி, 1/5, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, அதாவது 30ஆம் தேதி 1/5 இந்த 2 நாளும் மகிழ்ச்சி வரவுங்க. அடுத்தது 2ஆம் தேதி 3ஆம் தேதி பாருங்கள், வெட்டி வேலை, வீண் பிரயாணம், தேவையில்லாத பிரயாணம் வரும். 1ஆம் தேதி நைட்டே கிளப்பி விட்டுரும். 1, 2, 3 வீண் அலைச்சல், வெட்டி வேலை தாங்க. அடுத்தபடியாக 4ஆம் தேதியும் 5ஆம் தேதியும் டென்ஷனு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், கோவப்படாதீங்க. அடுத்தபடியாக 6ஆம் தேதி 6 5 7 5 குழப்பம், தந்த வகையில் புத்திர வகையில் டென்ஷன் ஏற்படுத்தும். அன்றைக்கெல்லாம் கோவப்படாதீங்க. தெய்வ சிந்தனையோடு பெரியவங்கள்ட்ட அனுகூலமாக நடந்துக்கோங்க, சாபம் வாங்காதீங்க. அடுத்தபடியாக 7 8 9 பிரயாணமும் வருது, பணம் வரவும் வருது, மகிழ்ச்சியும் வருது. அடுத்தபடியாக 10ஆம் தேதி கூடுதலான டென்ஷன் வருது. 11 12 13 அதிகமான செலவோட விரயங்கள் நிறைய நடக்குதுங்க. சந்தோஷமும் கிடைக்குது. இந்த மாதத்தை நல்ல சந்தோஷமாக கடகராசிக்காரங்க அனுபவிங்க. நன்றி.